பரக்கத் நிகா மேட்ரிமோனி. இஸ்லாமிய பெருமக்களே, பிள்ளைகளுக்கு வரன் தேடுபவரா நீங்கள்? தமிழகம் முழுவதும் உள்ள வரன்களை வீட்டிலிருந்து கொண்டே எளிமையாக தேடி பெறலாம். புரோக்கர்கள் இல்லாமல் முதல் மணம், மறுமணம் என அனைத்திற்கும் வரன்கள் பார்க்கலாம். படிப்பு, வருமானம், வயது, மாவட்டம் என உங்கள் விருப்பத்திற்கேற்ப வரன்களை எளிமையாக தேடும் வசதிகள் உள்ளது. உடனே உங்கள் பிளே ஸ்டோரில் பரக்கத் நிகா தமிழ் நிகா என டைப் செய்து நமது அப்ளிகேஷனை பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்கள் மற்றும் சந்தேகங்களுக்கு eight double six seven three one two seven eight one என்ற எண்ணிற்கு அழைக்கவும். குறைந்த கட்டணம், பாதுகாப்பான சேவை. இறை அருளால் இனிய வாழ்க்கை துணை அமைய துவா செய்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். மக்கால இருக்கக்கூடிய ஜபல் நூர் இது. இந்த மலைக்கு மேலே தான் ஈரா குகை அப்படின்ற ஒரு குகை இருக்குது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நாற்பது வயதுக்கு மேலே இந்த நூர் மலையில் இருக்கக்கூடிய ஈரா குகையில் தான் வந்து இருந்தாங்க. இங்கே தான் முதல் முதல்ல வந்து திருமறை குரானுடைய முதல் ஐந்து வசனங்கள் இறங்கியது.
Jabal Al-Noor வரலாற்றில் மிக முக்கிய பங்களிக்கக்கூடிய ஒரு வரலாற்று நிகழ்வு நடந்த இடம் இந்த ஜபல் நூர். இந்த மலைக்கு ஜபல் அல் குரான், ஜபல் அல் இஸ்லாம் மற்றும் ஜபல் ஹீரா உட்பட பல பெயர்கள் உள்ளன. இருந்தாலும் மிகவும் பிரபலமான பெயர் ஜபல் அல் நூர், அதாவது ஒளியின் மலை, மவுண்டெயின் ஆஃப் லைட். இறை தூதருக்கு இறைவன் நேரான ஒளியை வழங்கிய மலை என்பதால் இதற்கு மவுண்டெயின் ஆஃப் லைட், ஒளியின் மலை, ஜபல் அல் நூர் அரபியில் இப்படி பெயர்களை கொண்டு அழைக்கிறார்கள். மஸ்ஜித் அல் ஹரமிலிருந்து சுமார் ஆறு கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஜபல் நூர் உள்ளது. இதனுடைய உயரம் கடல் மட்டத்திலிருந்து சுமார் அறுநூற்றி நாற்பது மீட்டர் ஆகும். இந்த மலையின் மொத்த பரப்பளவு ஐயாயிரத்தி இருநூத்தி ஐம்பது மீட்டர் ஆகும். இதன் மலை உச்சியிலிருந்து ஒட்டுமொத்த மக்கா நகரையும் காணலாம். தற்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பாதை என்பது இதோடு இறுதியாக முடிந்துவிட்டது. இனி இந்த பாதையில் பயணம் செய்ய முடியாது. ஜபல் நூருக்கான மற்றொரு பாதையை சவுதி அரசாங்கம் புதியதாக தயாரித்துள்ளார்கள். கீழிருந்து மேலே வருவதற்கான பாதி வழி வரை அடைத்துவிட்டு புதிய பாதையை உருவாக்கியிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த வழியிலிருந்து ஆரம்பமாகும். வழியில் இருக்கக்கூடிய இந்த படிக்கட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த தடுப்பு கம்பிகள் எல்லாமே பழைய பாதை, பழைய வழி, இது எல்லாமே அப்படியே இருக்குது. புதிய வழியில் மேலே கார் வருவதற்கான வசதிகளும், கேபிள் கார் வந்து மேலே ஈரா குகைக்கு வரும் மாதிரியான வசதிகள் வர செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்த முறை பயணம் செய்யும்போது அந்த பாதை வழியாகவே நாம் வந்து பயணம் செய்ய முடியும். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் அந்த புதிய பாதை திறக்கப்பட்டிருக்கலாம்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நாற்பது வயதுக்கு பிறகு இந்த ஜபல் நூரில் இருக்கக்கூடிய ஹீரா குகை இங்கே தான் வந்து சில காலங்கள் தங்கியிருந்தாங்க. எந்த அளவுக்குன்னா அவங்களுக்கு தேவையான உணவு ஒரு மூன்று நாளைக்கு தேவையான உணவை எடுத்துகிட்டு வருவாங்க. அது தீர்ந்த பிறகு மீண்டும் மக்காவில் இருக்கக்கூடிய தன்னுடைய இல்லத்திற்கு போயிட்டு மீண்டும் தேவையான உணவை எடுத்துகிட்டு வந்து இங்கே இறைவனை பற்றிய சிந்தனையில் இருப்பாங்க.
மக்காவில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சிறந்த மனிதராகவும் அனைவரிடத்திலையும் நம்பிக்கைக்குரியவராகவும் நல்ல பண்புகள், மரியாதை, ஒழுக்கம், பிறருக்கு உதவி செய்யக்கூடிய குணம் போன்றவற்றை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைபிடித்து வந்தார்கள். அதே நேரத்தில் அவர்களுடைய சமுதாய மக்கள் பின்பற்றக்கூடிய இழிவான கொள்கைகளான மூடநம்பிக்கை, இணைவைப்பு காரியங்களை அவருடைய மனம் ஏற்றுக்கொள்ளவில்லை. மன திருப்தியோட வாழ்க்கையை தொடர தெளிவான பாதை, நடுநிலையான ஒரு வழி அங்கே அவர்களுக்கு இல்லை. இதையெல்லாம் பார்த்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிந்தனை தனிமையை நோக்கி பயணிக்கிறது. தனிமையின் மீதான அவர்களுடைய விருப்பம் அல்லாஹ்வுடைய ஏற்பாடு என்று கூட சொல்லலாம். ஈரா குகை பயணமாவதற்கு முன்பு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலக அலுவல்கள் மற்றும் வியாபாரத்திலும் ஈடுபட்டு வந்தார்கள். ஈரா குகை பயணத்திற்கு பிறகு இவை அனைத்தையும் விட்டுவிட்டு இறைவனை பற்றிய சிந்திப்பு, இறை தியானத்திற்காக மட்டுமே ஈரா குகை பயணத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேற்கொண்டார்கள். இறை தூதர் ஆவதற்கு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு இந்த தனிமை பயணம் துவங்கியது. ஏனென்றால் மாபெரும் பொறுப்பை சுமக்க வேண்டும், உலக வரலாற்றை மாற்றி அமைக்க வேண்டும், உலக மக்களுக்கு நேரான பாதையை காட்ட வேண்டும்.
ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஈரா குகையில் இருக்கும்போது வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னாடி முதல் முதல்ல தோன்றுறாங்க.
நபித்துவத்துடைய முக்கிய நிகழ்வை பற்றி அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் தெளிவாக நமக்கு விளக்கியிருக்கின்றார்கள். அந்த நபி மொழியிலிருந்து வரலாற்று நிகழ்வை தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்த வஹி இறை செய்தி தூக்கத்தில் தோன்றும் நல்ல கனவுகளாகவே ஆரம்பத்தில் இருந்தது. அவர்கள் எந்த கனவு கண்டாலும் அதிகாலையின் விடியலைப் போன்று அவை தெளிவாக அப்படியே நடக்கும். பின்னர் தனிமையை விரும்பினார்கள். ஈரா குகையில் தனித்திருந்து பல இரவுகள் வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவார்கள். பிறகு தனது குடும்பத்தாரிடம் திரும்பி வருவார்கள். இதற்காக உணவையும் தம்மோடு எடுத்து செல்வார்கள். உணவு தீர்ந்தவுடன் கதிஜா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் வந்து மீண்டும் உணவை எடுத்து செல்வார்கள். இந்த நிலையில்தான் ஈரா குகையில் அவர்களுக்கு வஹி வந்தது.
வானவர் நபி அவர்களிடம் வந்து ஓதுவீராக என்றார். அதற்கு அவர்கள், நான் ஓத தெரிந்தவன் இல்லையே என்றார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்நிலையை பற்றி பின்வருமாறு விவரித்தார்கள். பிறகு அவர் என்னை பிடித்து நான் சிரமப்படும் அளவுக்கு இறுக கட்டியணைத்தார். பிறகு என்னை விட்டுவிட்டு ஓதுவீராக என்றார். அப்போதும் நான் ஓத தெரிந்தவன் இல்லையே என்றேன். மீண்டும் என்னை இறுக கட்டியணைத்து விட்டு ஓதுவீராக என்றார். அப்போதும் நான் ஓத தெரிந்தவன் இல்லையே என்றேன். அவர் என்னை பிடித்து மூன்றாவது முறையும் கட்டியணைத்து விட்டு, இக்ரா பிஸ்மி ரப்பி கல்லதி கலக், நபியே, படைத்த உமது இறைவனின் பெயரால் ஓதுவீராக. கலகல் இன்சான மின் அலக், சூழ் கொண்ட கருமுட்டையிலிருந்து அவன் மனிதனை படைத்தான். இக்ரா வரப்புக்கல் அக்ரம், ஓதுவீராக, உமது இறைவன் மிகவும் கண்ணியமிக்கவன். அல்லதி அல்லம பில் கலம், அவனே எழுதுகோல் மூலம் எழுத கற்றுக் கொடுத்தான். அல்லமல் இன்சான மா லம் யஅலம், மனிதன் அறியாதவற்றையெல்லாம் அவனுக்கு கற்றுக் கொடுத்தான். இந்த வசனங்கள் திருமறை குர்ஆனுடைய தொண்ணூற்றி ஆறாவது அத்தியாயம் சூரத்துல் அலக் வசனம் ஒன்று முதல் ஐந்து வரை இடம்பெற்றுள்ளது. இந்த வசனங்கள் தான் திருமறை குர்ஆனுடைய முதல் வஹி இறை செய்தி ஆகும். வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இந்த சந்திப்பு நிகழ்வை பார்த்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயந்த நிலையில் தன்னுடைய அன்பு மனைவியான கதிஜா ரதி அல்லாஹன்கா அவர்களிடத்திலே செல்கிறார்கள். கதிஜா ரதி அல்லாஹன்கா அவர்களிடம் வந்து, என்னை போர்த்துங்கள், என்னை போர்த்துங்கள் என்றார்கள். கதிஜா ரதி அல்லாஹ் அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போர்த்துகின்றார்கள். நடுக்கம் தீர்ந்தவுடன் ஜபல் நூரில் நடந்த சம்பவத்தை அன்பு மனைவி கதிஜா ரதி அல்லாஹ் அவர்களிடம் தெரிவிக்கின்றார்கள். எனக்கு ஏதாவது நேர்ந்து விடுமோ என்ற பயத்தில் கதிஜா ரதி அல்லாஹன்கா அவர்கள் கூறினார்கள், அவ்வாறு கூறாதீர்கள். அல்லாவின் மீது ஆணையாக அல்லாஹ் உங்களை ஒருபோதும் இழிவுபடுத்த மாட்டான். ஏனென்றால் தாங்கள் உறவினர்களுடன் இணங்கி வாழ்கிறீர்கள், சிரமப்படுவோரின் சுமைகளை சுமந்து கொள்கிறீர்கள், வறியவர்களுக்காக உழைக்கின்றீர்கள், விருந்தினர்களை உபசரிக்கின்றீர்கள், உண்மையான சோதனைகளில் சிக்கொண்டோருக்கு உதவி புரிகின்றீர்கள் என்றார்கள். பின்னர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தமது தந்தையின் உடன் பிறந்தவரான நௌஃபல் என்பவரின் மகன் வரக்காவிடம் அழைத்துச் சென்றார்கள். வரக்கா கிறிஸ்தவராக இருந்தார். அவர் ஹிப்ரு மொழியை அறிந்தவர், இஞ்சில் வேதத்தை கற்றவர், வயது முதிர்ந்தவர், கண் பார்வையற்றவர். அவரிடம் கதிஜா ரதியல்லான்ஹா, என் சகோதரரே, உம் சகோதரன் மகன் கூறுவதை கேளுங்கள் என்றார். என் சகோதரர் மகனே, நீர் எதை கண்டீர் என வரகா கேட்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாம் பார்த்த செய்திகளை அவரிடம் சொன்னார்கள். அதற்கு வரகா, இவர்தான் மூசாவிடம் இறைவன் அனுப்பிய நாமூஸ் ஜிப்ரில் ஆவார் என்று கூறிவிட்டு, உங்களது சமூகத்தார் உங்களை உங்கள் ஊரிலிருந்து வெளியேற்றும் சமயத்தில் நான் உயிருடனும் திடாகத்திரமான இளைஞனாக இருக்க வேண்டுமே என்றார்கள். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், என் சமூக மக்களாய் என்னை வெளியேற்றுவார்கள் என்று கேட்டார்கள். அதற்கு அவர், ஆம், நீங்கள் கொண்டு வந்திருப்பது போன்ற சத்தியத்தை கொண்டு வந்த எந்த மனிதரும் மக்களால் பகைத்து கொள்ளப்படாமல் இருந்ததில்லை. நீங்கள் வெளியேற்றப்படும் அந்த நாளில் நான் உயிருடன் இருந்தால் உங்களுக்கு பலமாக உதவி செய்வேன் என்று கூறினார். இந்த நிகழ்ச்சிக்கு பின் வரகா குறுகிய காலத்தில் இறந்துவிட்டார். இத்துடன் வஹி சிறிது காலம் நின்றுவிட்டது. இறைச்செய்தியுடைய ஆரம்ப கால வரலாற்று நிகழ்வு இதுவே ஆகும். நூர் மலையில் உள்ள இந்த ஈரா குகையில் இறங்கிய முதல் வசனம் கிட்டத்தட்ட இருபத்தி இரண்டரை ஆண்டுகள் சிறுக சிறுக இறங்கி திருமறை குரானாக முழுமை பெற்றது. உலக மக்கள் அனைவருக்காகவும் எல்லாம் வல்ல இறைவன் தேர்வு செய்த இறுதி இறை தூதர் முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு வழங்கிய எல்லாம் வல்ல இறைவனுடைய இறுதி வேதமான திருமறை குரானை அனைவரும் படிக்க வேண்டும். நம்மை படைத்த இறைவன் திருமறை குரான் வாயிலாக என்ன பேசுகிறான் என்பதை உலக மக்கள் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். நூர் மலையிலிருந்து சிறுக சிறுக இறங்கியாச்சு. நூர் மலையுடைய பழைய அடிவாரத்திற்கு இப்போ நாங்கள் வந்துட்டோம். நூர் மலையுடைய பழைய நுழைவாயில் இது. இந்த நுழைவாயில் இப்போ மூடப்பட்டிருக்கு. புதியதாக பிரம்மாண்டமாக ஈரா கல்ச்சுரல் சென்டர் அப்படின்னு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதன் வழியாகவே நம்ம நூர்மலைக்கு வரலாம். நூர்மலைக்கு செல்லக்கூடிய பழைய வழி இது. ரொம்ப குறுகிய சாலை தான். வாகனங்கள்லாம் ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் இங்கே வரணும். இப்போ அந்த ஒரு தேவை இருக்காது. ஏன்னா பிரம்மாண்டமாக ஈரா கல்ச்சுரல் சென்டர் அப்படின்னு வந்து திறந்திருக்கிறாங்க. பார்க்கிங் வசதியெல்லாம் நிறையா இருக்குது. வாகனங்கள் நல்லா ஓட்ட தெரிந்தவங்க, அரபு நாடுகளில் மலைப்பகுதிகளில் வாகனங்கள் ஓட்ட தெரிந்தவர்கள் இந்த மாதிரி ரிஸ்கான இடங்களுக்கு வாகனங்களை எடுத்துகிட்டு வந்து அடிவாரத்திலே பார்க்கிங் பண்ணலாம். இல்லாட்டி கீழே எங்கேயாவது பார்க்கிங் பண்ணிட்டு தான் மேலே வரணும். ஸோ அந்த தேவை இப்போ இருக்காது. ஸோ இந்த பழைய வழி எப்படி இருக்கும் என்பதை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கேன். இங்கே வர வேண்டிய அவசியம் இனி இல்லை. ஜபல் நூர் மலையுடைய வரலாற்றை இந்த காணொலியில் ஓரளவுக்கு தெரிந்திருப்பீர்கள். நபித்துவத்தின் ஆரம்பம் இங்கிருந்து தான் ஆரம்பித்தது. எல்லாம் வல்ல இறைவனுடைய திருமறை குரானுடைய முதல் வசனம் இந்த மலையில்தான் இறங்கியது. நபித்துவத்தின் துவக்கம் இங்கிருந்து ஆரம்பித்ததால் இஸ்லாமிய வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு வரலாற்றிடமாக நூர்மலை இது உள்ளது. இந்த முக்கிய வரலாற்று நிகழ்வு நடந்த இடத்திற்கு பெரும்பாலான மக்கள் மூட நம்பிக்கையாகவும் இணை வைக்கக்கூடிய காரியங்களை செய்வதற்காகவும் வருகின்றனர். இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் சவுதி அரசாங்கம் பிரம்மாண்டமாக ஈரா கல்ச்சரல் சென்டர் என்று ஒன்றை உருவாக்கி ஜபல் நூறுடைய வரலாறு என்ன, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கு என்ன செய்தார்கள் என்பதை முதலில் விளக்கிவிட்டு பிறகு மேலே செல்வதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கின்றார்கள். மேலும் இது போன்ற வரலாற்று இடங்கள், சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள என்னுடைய சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.